Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் RXT variant. இதோட மாடல்னு பார்த்துட்டிங்கன்னா 19 20 இருக்கும். ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம். அதாவது கார் ஷாப் எங்கே இருக்குன்னா Bala Cars, தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம், தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோடு, அடைக்கலப்பட்டினத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். 2019 20 இருக்கும். ரெனால்ட் ட்ரைபர் RXT ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கு, சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்கும். 2019 20ங்கும் போது வண்டி வந்து அருமையான கண்டிஷனில் இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான் வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். பேக் சைடு வியூலாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். நிறைய டீ ஃபாக்கர் எல்லாம் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அபவ் 70% மேலே தான் இருக்கும். எல்லா டயருமே 70%க்கு மேலே தான் இருக்கும். 2019 20 இருக்கும். ஒரே ஒரு ஓனர், ரெனால்ட் ட்ரைபர் RXT. வண்டியோட ரைட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் லுக்கை பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. With company service record. இந்த வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஒரே ஓனர், 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்டீரியரில் பாருங்கள், ஏசி எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்துடும். பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, 2 ஏர் பேக் வந்துருங்க. பேக் சைடு சீட் கவரெல்லாம் பாருங்கள், நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஒரு 7 சீட்டர், ஒரு 5 சீட்டர் கிடையாது, வண்டி 7 சீட்ரு. ஒரு 7 சீட்ரு ப்ளஸ் நல்ல மைலேஜ் கிடைக்கும். மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து 18 கிலோமீட்டர் கிடைக்கும். ஹைவேலாம் போனீங்கன்னா 20 அல்லது 21 கிலோமீட்டர் கிடைக்கும். சீட் கவர் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. பேக் சைடு சீட் கவர் பாருங்கள், அதுவும் நீட்டாக இருக்குது. புத்தம் புது சீட் கவர் மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு சீட் கவர்லாம் பாருங்கள். வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 18 கிடைக்கும் லோக்கலில். ஹைவேலாம் போனீங்கன்னா 20 அல்லது 21 கிடைக்கும். இது வந்து ஒரு 7 சீட்டர் வண்டி, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. 2019 20 இருக்கும். ஒரே ஓனர். வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாம் லைவாக இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷன். வண்டியில் பார்த்துட்டிங்க ABS braking system வந்துடும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,10,000 ரூபா. வண்டிக்கு ஃபினான்ஸ் மட்டுமே உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் 5 to 5.5 வரை கிடைக்கும். 2019 20 இருக்கும். ஒரே ஒரு ஓனர் கண்டிஷன், ஒரு 7 சீட்டர் ரெனால்ட் ட்ரைபர். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம் தான். அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வந்து ஒரு 7 சீட்டர் வண்டிங்க, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, நல்லா மைலேஜ் கொடுக்க வண்டி. ரெனால்ட் ட்ரைபரு ஒரு அருமையான வண்டிங்க. வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. சூப்பரான வண்டி. வண்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.